ஒரு பெண்ணு வந்து புருஷன் இல்லாத இன்னொருத்தனோட இருப்பதை, இருப்பதை சும்மா பஸ்ல உட்கார்ந்து இருக்கிறது இல்ல, சேர்ந்து இருக்கிறது, சேர்ந்து இருக்கிறதை பார்த்துட்டீங்க. பார்த்து என்ன செய்யறீங்க? இதை வந்து நிர்வாகத்துல வந்து சொல்றீங்க. அப்ப என்ன செய்யும் Islam த்துல? நீ ஒரு ஆள் தான் சொல்ற, இதுக்கு என்ன கிடையாது, நாலு பேர் சாட்சி கிடையாது. அதனால நாலு பேர் வரலன்னு சொன்னா நீ சொன்ன அவதூறு. உண்மையில உண்மையும் சொல்லியிருக்கலாம், அது அல்லாவுக்கு தெரியும். மறுமையில அந்த குற்றம் வராது. உலகத்துல நீ என்ன செஞ்சிட்ட, அவதூறு சொல்லிவிட்டாய். மறுமையில தப்பிச்சுக்கிற இயலாது. மறுமையில அந்த செஞ்ச காரியத்தில் உள்ளவங்க தப்பிக்க இயலாது. மறுமையில அல்லாஹ் இதை கேள்வி கேட்க மாட்டான். இவன் பார்த்ததானே போய் சொன்னான். மறுமையில அல்லாவுக்கு எது உண்மைங்கிறது தெரியும். உலகத்துல அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, எதுக்கு இதை சொல்றான்னு கேட்டா, வேணும்னு ஒருத்தன் நினைச்சாண்டா ஒரு பெண்ணை வாழ்க்கையை கெடுத்து விட்டுறலாம்ல. நீங்க என்ன நினைக்கலாம், பார்த்தா தானே சொல்றான் நீங்க நினைப்பீங்க. இந்த வாசலை திறந்து விட்டோம்னு சொன்னா பார்க்காதேன்னு சொல்லுவானே, நம்ம ஒரு ஆள் போய் சொன்னா மொத்தத்தையும் கெடுத்து விட்டுறலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துச்சுன்னு சொன்னா அதிகமான நல்ல பெண்கள் பாதிக்கப்பட்டுருவாங்க. இவன் ஒரே ஒரு கெட்ட பெண்ணுக்காக பாக்குறதுக்கு பதிலா எப்படி பார்க்கணும், இது ஓகேன்னு சொல்லிட்டோம்னு வைங்க, அப்ப என்ன பண்ணுவான், எந்த பொம்பளையாவது பிடிக்கலன்னு வைங்க, அல்ல அவனுக்கு பிடிச்சிருக்குன்னு வைங்க, அப்ப வதந்தியை கிளப்பி விட்டு புருஷனை மண்டாட்டி பிரிச்சு விட்டு அவன் அவன் அடையிறதுக்கு முயற்சி பண்ணுவான். அப்படிலாம் செய்வானா இல்லையா? அப்ப நம்ம இப்படி சொன்னோம்னு சொன்னா வேணான்னு விட்டுருவான், நம்ம அவளை கல்யாணம் பண்ணிக்கிறோம்னு கூட பொய் சொல்லுவான். அப்ப இந்த அவதூறுகள் இந்த இதுக்கு ஒரு லிமிட் பண்ணி ஆகணும். இந்த மாதிரி காரியங்களுக்கு என்ன செய்யணும், லிமிட் பண்ணி ஆகணும். ஏன்னா பார்த்ததை சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி பார்க்காத சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதுக்கு தான் அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, ஒரு ஒருத்தன் வந்து ஒரு பெண் உள்ளதுன்னு எருமூனல் முஹசனாத்தி, அதாவது ஒழுக்கமான ஒரு பெண்கள் மீது இந்த மாதிரி ஒரு பழி யாராவது சுமத்துவார்களே ஆனால் நான்கு சாட்சிகளை அவர்கள் கொண்டு வரணும். கொண்டு வராகிவிட்டால் ஃபஜ்லிதூஹும் சமானின ஜல்தா, எண்பது கசையடி கொடுக்கணும். மூணு பேர் பார்த்துட்டு சொல்றான், மூணு பேருக்கு சவுக்கடி கொடுன்றுவாங்க இஸ்லாமிய அரசாங்கத்துல. ஆனால் இதுக்கு அல்லாட்ட கேள்வி வராது. நேரடியா பார்த்து சொன்னான்னா அல்லாஹ் கேள்வி கேட்க மாட்டான். மறுமையில பொய் சொன்னா அதுக்கு அந்த கேள்வி அல்லாஹ் கேட்பான். உலகத்துல என்ன ரூலு, நம்ம அல்லாவா மனசுல உள்ளதா கண்டுபிடிக்க முடியும்? நம்ம மனுஷனா தான் தீர்ப்பளிக்கணும். அப்ப நம்ம என்ன பண்ணணும், நீ சொன்னது உண்மையா இருந்தாலும் இப்படி சொல்லக்கூடாது, பார்த்தா கூட என்ன செய்யணும், இந்த மாதிரி எந்த இது பாக்குறது, விபச்சாரம் செய்தார்கள்ங்கிறது தான் இந்த கணக்கு. வேற வேற விஷயத்துக்குலாம் நாலு பேர் வேண்டியது இல்ல. பஸ் ஸ்டாண்ட்ல சுத்திட்டு இருக்கோம் பொண்டாட்டி, இதெல்லாம் சொல்லலாம். சுத்திட்டு இருக்கு நான் பார்த்தேன், அது வந்து இந்த அவரோட தனியா போயிட்டு இருக்குது, இந்த பீச்ல உங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்து இருக்கிறாங்க, அந்த மாதிரி சொல்றதுக்கு என்ன வேண்டியது இல்ல. எந்த குற்றத்துக்கு வந்து Islam த்துல தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறதோ, கல்லறிஞ்சு கொல்லணும், அல்ல நூறு அடி அடிக்கணும் இருக்குல்ல, அது எதுக்கு? விபச்சாரத்துக்கு தான். விபச்சாரம் செஞ்சாங்கன்னு சொல்றதுக்கு தான் நாலு பேர் வேணும். அந்த குற்றச்சாட்டை சொல்றதை தவிர அது கீழே உள்ள விஷயத்தை சொல்றதா நீங்க பார்த்ததை சொல்லலாம். ஒரு கணவனை எச்சரிக்கிறதுக்காக வேண்டி உன் மனைவி வந்து போய் சும்மா அந்த கடைக்கு போயிட்டு இருக்கிறாங்க, நாங்க போயிட்டு இருக்கிறாங்க, அது சரியில்லைங்க, அதுவா சொல்லலாம். ஏன் அது திருத்துவதற்காக உள்ள விஷயமே தவிர அதுக்கு எந்த ஒரு தண்டனையும் கிடையாது. ஆனா இதுக்கு என்ன மாதிரி மரண தண்டனை கொடுக்க வேண்டிய ஒரு குற்றம் இது. அதை ஒரு பெண் மேல பழிய சுமத்தி அவளை சாவடிக்க முடியுமா? அப்ப அந்த மாதிரி விபச்சாரத்திற்கு தான் எது வேணும், நாலு சாட்சி வேணும். விபச்சாரம் செய்தார்கள்ங்கிறதுக்கு கீழே அதுக்கு ஒரு ஒரு ஒழுக்கக்கேடான பேச்சுக்கள், ஊர் சுத்துறது, இந்த மாதிரி விஷயங்களை சொல்வதற்கு என்ன தேவையில்லை, நாலு சாட்சி வேண்டியதில்லை. அப்ப மூணு பேர் பார்த்துட்டு வந்தாலும் அவனை அடிதான் விழும். இஸ்லாமிய அரசாங்கத்தில் என்ன செய்யும்? ஆயிஷா நாயகி மீது அவதூறு சொன்னாங்க, அது நெசமா அவதூறு. ஆனால் ஒருத்தர் சொல்லி ஒருத்தர் சொல்லி ஒருத்தர் சொல்லி பரவணும்னு சஹாபாக்களுக்கு அடி விழுந்துச்சு. இது யாரெல்லாம் பரப்புனாங்களோ அதுல ஹசான் இப்னு சாபித்து, மிஸ்தஹ் போன்ற சஹாபாக்கள் என்ன செஞ்சாங்க, எண்பது முனாஃபிக்கு வாங்கினாங்க, எண்பது கசேடி போட்டு மக்கள் மத்தியில வச்சு என்ன செஞ்சாங்க, கொடுத்தாங்க. அப்ப அந்த மாதிரியான ஒரு விஷயமா இருக்கிறதுனால பெண்கள் விஷயமா விபச்சாரம் செய்து விட்டார்கள் என்று சொல்றதாக இருந்தால் நீங்க பார்த்தது மட்டும் பத்தாது, உங்களை மாதிரி ஒரு நாலு பேர் பார்க்கணும். நாலு பேர் பார்த்து வந்து சொன்னா தான் என்ன செய்யணும், அது வந்து வெளியில வந்து ஒரு பஞ்சாயத்துல ஒரு சபையில வந்து சொல்லணுமே தவிர, அப்படி இல்லைன்னா சரி அல்லாஹ் நமக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு வைத்துக் கொள்ளணும். வேற அதுக்கான மற்றதுக்கு நாலு சாட்சி கிடையாது. நல்லா விளங்கிக்கணும், ரெண்டு வித்தியாசம் விளங்கிக்கணும். அது கீழே உள்ள குற்றச்சாட்டை சொன்னாங்கன்னு சொன்னா அதை நம்ம நம்புறதுனால அவனை கொல்ல போறோம், பாரதூரமான தண்டனை அவளுக்கு கொடுக்க போறோம் இல்ல தானே. பஸ்ல போனா அங்க போனான்னு சொல்றதுனால அவளை வந்து தண்டனை கொடுக்க போறது இல்லை இல்ல. அந்த மாதிரி விஷயங்கள் வந்து அவளை பாதிக்காதுங்கிறதுனால அதை சொல்வதற்கு என்ன தேவையில்லை, நாலு சாட்சி வேண்டி இது விளங்கிக்கிறணும். இப்ப இது உலகத்துக்கெல்லாம் சரி, உங்களை ஒண்ணும் பாதிக்க போறல. எவ்வளவு ஒருத்தி அவனோட இருக்கிறான்னு வைங்க, அது நீங்க பாத்துட்டு வைங்க, இதனால உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஒண்ணுமே கிடையாது. அதே நேரத்துல ஒரு மனைவி கணவன் பார்த்துட்டா அவன் மேட்டராகி போயிருது. இப்ப ஒரு மனைவியை வந்து அவன் என்ன செய்யறான், ஒரு தவறான இன்னொருத்தனோட பாத்துறான். பார்க்கும் பொழுது இப்ப அவனுக்கு வாழ் நாலு சாட்சி கூட்டம்னு சொல்ல முடியுமா? நான் வாழ்றதுக்கு வழி சொல்லுங்கன்னு சொல்லுவானா இல்லையா? அவன் அவன் சம்பந்தப்பட்ட மேட்டர் ஆயிருதுல. இன்னொருத்த வந்து ஒரு பொம்பளையை பத்தி சொன்னான்னு சொன்னா அவனுக்கு இதுல சம்பந்தம் இல்ல, போடா நான் அனுப்பி விட்டுறலாம். புருஷனை என்ன செய்யறான், என் மனைவி இந்த மாதிரி இருந்தா ரசூலுல்லாஹ் என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டா அவருக்கு தீர்ப்பு சொல்றாங்க. அப்படி சொன்னவருக்கு அப்படி சொன்னவருக்கு வந்து நீ போய் நாலு சாட்சியை கொண்டு வாங்குறாங்க. அப்படிதான் முதல் சட்டம். அவர் என்ன கேட்கிறாரு, என் பொண்டாட்டியோட ஒருத்தன் படுத்து கிடக்கும் போது நம்ம ஊரை கூட்டி நாலு பேர் கூட்டிட்டு வருவானா, நான் கூட்டிட்டு வருவானா அப்படி கேட்க ரசூலுல்லாஹ் ஏத்து கேட்கிறாரு. நீ என்ன நாலு பேரை கூட்டிட்டு வர சொல்றீங்க, என் மனைவியோட ஒருத்தன் இருக்கும் பொழுது நான் போய் நாலு பேரை கூட்டிட்டு காட்டுவேனா, அறுவலை எடுத்து வெட்டு வேணாங்கிறாரு. அறுவாலை எடுத்து நான் வெட்டு வேணா, நான் போய் நாலு பேரை கூட்டிட்டு வருவேனா அப்படின்னு உடனே அப்புறம் ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க, நீங்க ரொம்ப ரோசக்கார ஆளா இருக்கிறீங்க, அல்ல அதுக்கு மேல ரோசக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய அந்த வசனத்தை அல்லாஹ் என்ன செய்யறான், அதுக்கு ஒரு வசனத்தை அருளிடலாம். அதாவது மனைவிமார் மீது இந்த மாதிரி பழி சுமத்துபவர்களுக்கு நாலு சாட்சி சட்டம் இல்ல. அவர் கரெக்டா தான் கேட்டிருக்காரு. ரசூலுல்லாஹ் ஏற்று கேட்டாலும் அவர் கேட்ட கேள்வி என்னது, கரெக்ட் தான். அவர் ரசூலுல்லாஹ் ஏன் சொன்னாங்க, வஹீல உள்ளது சொன்னாங்க. இந்த ஆயத்து வர்றதுக்கு முன்னே என்ன செஞ்சாங்க, சொன்னாங்க. அல்லாஹ் என்ன பண்ணிட்டான், இது கிடையாது. மனைவிமார்கள் மீது அல்லாஹ் எப்படி சொல்றான் Quran ல, வல்லதீன யர்மூன அஸ்வாஜஹும் இருபத்தி நாலாவது அத்தியாயத்துல ஆறு ஏழு எட்டு ஒன்பது நாலு வசனங்கள் இதை பத்தி பேசுகிறது. இருபத்தி நாலுல ஆறு ஏழு எட்டு ஒன்பது வசனங்களை படிங்க. அதுல எல்லாம் என்ன சொல்றான்? வல்லதீன யர்மூன அஸ்வாஜஹும், தங்கள் மனைவிமார்கள் மீது யார் வந்து ஒழுக்கம் சம்பந்தமாக விபச்சாரம் தொடர்பாக குற்றச்சாட்டு சுமத்துகிறார்களோ, வலம் யகுல்லஹும் சுஹதாவு இல்ல அம்புசுகும், அவங்களை தவிர வேறு சாட்சி அவர்களுக்கு இல்லையோ. குற்றச்சாட்டை சுமத்துகிறான், சாட்சி அவன் தான் சாட்சியை தவிர வேற யாரும் சாட்சி இல்லை. அப்படி சொல்வார்களே ஆனால் அவங்களுக்கு ஒரு சட்டத்தை அல்லாஹ் சொல்றான். என்ன சட்டம்? சட்டத்தை முதல் விளங்கிட்டு ஒரு வசனத்தை படிப்போம். சட்டம் என்னன்னு கேட்டா, ஜமாத்துல வந்து சொல்றாரு, என் மனைவி வந்து இன்னொருத்தனோட இருக்குன்னு நான் பார்த்தேன், அது வந்து சேர்ந்து விபச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, எனக்கு நான் என் கண்ணால கண்ட சாட்சி இல்ல அப்படின்னு. இப்ப என்னவாச்சு? இதுக்கு ஒரு தீர்வு சொல்லி அவன் புருஷனா இருக்கிறதுனால அவன் வாழணும்ல, அவளோட வாழ்றதா இல்லையாங்கிற பஞ்சாயத்து வரும்ல, அப்ப தீர்வு சொல்லி ஆகணும். அதே நேரத்துல இவனை தண்டிக்கணும், இல்லாட்டி இவன் வந்து அவதூறு சொன்னா இவனை தண்டிக்கணும், நெசமா இருந்தா அவங்க ரெண்டு பேரும் வாழ்வதா இல்லையான்னு ஒரு தீர்மானிக்கணும். அப்ப அது கூட ஒரு சட்டம் வர்றதுனால அல்லாஹ் என்ன சட்டம் சொல்றான்னு கேட்டா, இந்த புருஷங்காரன் ஐந்து தடவை சத்தியம் செய்யணும். சபையில வந்து என்ன செய்யணும்? சும்மா இந்த குற்றத்தை சொல்லக்கூடாது. அல்லாஹ் மீது சத்தியமாக இவள் இன்னாரோடு இப்படி இருந்ததை என் கண்ணால் பார்த்தேன் அப்படின்னு அல்லாஹ் மேல சத்தியம் என்று ஒரு தடவை. ரெண்டாவது தடவை இதே மாதிரி அவன் சொல்லணும், மூணாவது தடவை இதே மாதிரி சொல்லணும், நாலாவது தடவை இதே மாதிரி சொல்லணும், அஞ்சாவது தடவை ஒன்னு சேர்த்து சொல்லணும். அஞ்சாவது என்ன சொல்லணும்? நான் சொன்னது பொய்யாக இருந்தால், நான் இப்ப சொன்னதெல்லாம் உண்மை, நான் சொன்னது பொய்யாக இருக்குமே ஆனால் என் மீது அல்லாஹ்வுடைய சாபம் இறங்கட்டும். ஒரு பெண் மீது பழி சுமத்தி இருந்தா சும்மா விடக்கூடாதுல்ல. நீ நாலு தடவை சத்தியம் பண்ணிரு, நாலு சாட்சிக்கு பதிலா ஒருத்தனை நாலு சாட்சி சொல்லு, வேற ஒண்ணும் கிடையாது. நாலு சாட்சிக்கு பதிலா என்ன செய்யறான்ல, நீ ஒருத்தனை நாலு தடவை சத்தியம் பண்ணு, நீ புருஷன் வந்துட்டு என்ன இருந்தாலும் அதனால நாலு சத்தியம் நாலு சத்தியம் பண்ணிடணும். அஞ்சாவது சத்தியம் எப்படி பண்ணணும்? இது வந்து என் மீது நான் பொய் சொல்ல, மனைவியின் மீது நான் வீண் பழி சுமத்தி இருந்தால் என் மீது அல்லாஹ்வுடைய சாபம் இறங்கட்டும் அப்படின்னு சொல்லணும். சொன்ன உடனே அவ என்ன செய்யணும்? இப்ப இது உண்மை ஆயிரும்ல. இப்ப இவன் சொன்னது சத்தியம் பண்ணிட்டான்னு சொன்னா உண்மை ஆயிரும், அவளை தண்டிக்கணும். இப்ப தப்பா இருந்தாலும் தண்டிக்கணும்னு வந்துருதுல, அவளுக்கு என்ன சான்ஸ் கொடுக்கப்படும்? இவன் ஒருத்தன் தான் சொல்றான், இவன் சொல்ல கேட்டு உன்னை தண்டிக்க இயலாது, நீ என்ன சொல்ற, நான் மறுக்கிறேன். அவ என்ன செய்வா? மறுப்பா. மறுத்தான்னு சொன்னா அவளுக்கும் என்ன செய்யப்படும்? இதே மாதிரி அஞ்சு சத்தியம் பண்ணும். எப்படி பண்ணனே? இவர் சொல்றது பொய், இது மாதிரி ஒரு நடக்கல, இது அல்லாம சத்தியம். ரெண்டாவது தடவை இதே மாதிரி சொல்லணும், மூணாவது தடவை இதே மாதிரி சொல்லணும், நாலாவது தடவை இதே மாதிரி சொல்லிட்டு நான் சொல்வது அஞ்சாவது தடவை நான் சொல்வது பொய்யாக இருந்தால் என் மீது அல்லாஹ்வுடைய சாபம் இறங்கட்டும். அது தனக்குத்தானே ரெண்டு பேரும் சாபத்தை கேட்டுக்கொள்வது. இவனும் தன் மீது நான் பொய் சொல்லி இருந்தா என் மேல சாபம் வரட்டும் அவனும் சொல்லணும், நான் பொய் சொல்லி இருந்தா என் மேல சாபம் வரட்டும் இவனும் சொல்லணும். இப்படி சொன்ன உடனே இவன் அவதூறு குற்றத்திலிருந்து அவன் தப்பிச்சுக்கிறான். ஏன்? நாலு சத்தியம் பண்ணி சொல்லிட்டதுனால, அல்லாஹ் மேல பொறுப்பு விட்டதுனால. இவளுக்கு தண்டனை கொடுக்கணும்ல விபச்சாரம் செஞ்சான்னு உறுதியானா அதுல இருந்து இவன் தப்பிச்சுக்கிறான். ஏன்? இவனும் மறுத்துட்டான்.
அவனும் அல்லாஹ் மேல சத்தியம் பண்ணி சொன்னதுனால அவதூறுன்னு வராது. இவளும் அல்லாஹ் மேல சத்தியம் பண்ணி மறுத்துறதுனால இவன் செஞ்சான்னு வராது. இப்ப அந்த ரெண்டு பேருக்கும் உலக தண்டனை கேன்சல். அவனுக்கு அவதூறு தண்டனை கிடையாது, இவளுக்கு விபச்சாரத்துக்குரிய தண்டனை இவளுக்கு கிடையாது. ஆனால் இது முடிஞ்ச உடனே நீ வந்து புருஷன் இல்லை, நீ பொண்டாட்டி இல்ல, பிரிச்சிடணும் அந்த நிமிஷமே. இது ஒரு விவாகரத்துல ஒரு முறை. இது என்னது விவாகரத்துல ஒரு முறை என்ன? இதோட நீ நீ புருஷன் கிடையாதுப்பா, நீ பொண்டாட்டி கிடையாது அப்படின்ற ஒரு ஜட்ஜ்மெண்ட் பண்ணிடணும். அதுல வந்து அவருடைய பிள்ளைகள் இருக்குல்ல, கல்யாணம் பண்ணி வாழ்ந்திருப்பான், நாலு பிள்ளை பெற்றிருப்பான், அஞ்சாவது ஒரு பிள்ளை அவ கர்ப்பிணியா இருப்பான். அவ கர்ப்பமா இருக்கும் பொழுது வந்து இதை வந்து சொல்றான்னு வைங்களேன். அப்ப என்ன செய்ய, அந்த புள்ள விஷயத்துக்கு என்ன சொல்ற? ஏற்கனவே உள்ள நாலு புள்ள ஓம் புள்ளதான், நீ அது வரைக்கும் இருந்து வாழ்ந்துட்ட, ஏற்கனவே நாலு புள்ள பெற்றது யாருதான், அப்ப நீ இந்த பஞ்சாயத்து கொண்டு வரல இல்ல. அப்ப வந்து ஏற்கனவே பெத்த புள்ள எல்லாருமே யாருக்கு உள்ளதுதான், ஓம் புள்ளதான். இப்ப கர்ப்பமா இருக்கா, இதுக்கு என்னப்பா சொல்ற? அதுக்கு என்ன செய்யலாம்? இல்ல அதுக்கு அப்ப உள்ளதுதான், அது என் பிள்ளையா இருக்காது, அதை நான் மறுக்கிறேன் அப்படின்ட்டான்னா அதையும் ஏற்றுக்கொள்ளணும். கர்ப்பமா இருக்கிறது மட்டும்தான். பெத்த பிள்ளைக்கு என்ன செய்ய முடியாது, மறுக்கவே இயலாது. ஏன்? நீ ஒத்துக்கிட்டு வாழ்ந்துட்டீல, என் புள்ளதான் என் பொண்டாட்டான்னு இருந்து வாழ்ந்துட்ட. எப்ப நீ இந்த கேஸ் கொடுக்குறியோ அந்த நேரத்தில் அவர் கர்ப்பிணியா இருந்தாலேயானால் அது என்னன்னு கேட்போம். அவன் என்ன செய்வான், இல்லைங்க அது என் புள்ளதான், ஆனா இவன் நடத்ததான் சரியில்லைன்னு சொன்னான்னு வைங்க, அவ புள்ள விஷயம் பைசல் முடிஞ்சிருச்சு, இவன் புள்ளன்னு ஒத்துக்கிற வேண்டியதான். அவன் மறுத்துட்டான்னு சொன்னா இல்ல இவ்வளவு பெரிய பொறுப்பில் அல்லாட்ட போட்டு விட்டான், சாப அளவு கேட்டான்ல, அதுக்கப்புறம் போட்டு அவன் புள்ளன்னு சொல்ல முடியாது. இப்ப என்ன செய்யறது, அந்த புள்ள தாயோட சேர்த்துருவாங்க, வாரிசாவெல்லாம் ஆக முடியாது. சந்தேகத்தை அப்ப அந்த புள்ளையில எனக்கு சந்தேகம் இருக்குது, அந்த புள்ள எனக்கு பிறந்திருக்காது, எனக்கு உண்டாயிருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொன்னானே ஆனால் அந்த ஒரு குழந்தை மட்டும், எந்த குழந்தை வயிற்றில் இருக்கிறதோ அந்த ஒரு குழந்தைக்கு மட்டும் இவன் என்ன இல்ல தகப்பன் என்று சட்ட ரீதியான ஒரு அந்தஸ்து வராது. சட்ட ரீதியான அந்தஸ்து வரல என்று சொன்னா இவன் செத்துட்டா இவன் சொத்துல இருந்து மகன் அவனுக்கு கிடைக்காது. அந்த மகன் செத்துட்டான்னு சொன்னா அவன் சொத்துல இருந்து இவனுக்கு என்ன தகப்பன் மகன்கிறது கிடையாது, தாயோடு தான் சேர்த்து சேர்த்து விட வேண்டும்ங்கிறது சட்டம். இதை பத்தி எப்படி சொல்றான் அல்லாஹ், எப்படி சொல்றான்னு பாருங்க. உள்ளதீன ஏர்மூன அசுவாஜகும் உலம் யகுல்லஹு சுஹதாவு இல்லா அம்புசியும் அம்புசுகும், யார் வந்து தங்கள் மனைவிமார்கள் மீது விபச்சார பழி சுமத்துகிறார்களோ அவர்களுக்கு தங்களை தவிர வேறு சாட்சிகள் இல்லையோ, ஷஹாதத்து அர்பைன் ஷஹாதத்து அஹதிஹிம் அர்பா ஷஹாதாத்தின் பில்லாஹி இன்னஹு லமின சாதிகீன், நான் உண்மைதான் சொல்கிறேன் என்று அந்த ஒருவனை நாலு தடவை என்ன செய்யணும், சாட்சி சொல்ல வேண்டும். நாலு தடவை சாட்சி சொல்லிட்டு ஒல் ஹாமிசத்து அன்ன லானத்தல்லாஹி அலைஹி இன்கான மினல் காதிபீன், நான் பொய்யனாக இருந்தால் என் மீது அல்லாஹ்வுடைய லானத்து இறங்கட்டும், அல்லாஹ்வுடைய சாபம் இறங்கட்டும் என்று ஐந்தாவது தடவை சொல்ல வேண்டும். இதாயிருச்சு. அடுத்து வந்து அல்லாஹ் சொல்றான், எதிரவு அன்ஹல் அதாப், அவள் தனக்கு வரக்கூடிய தண்டனை, விபச்சாரத்துக்குன்னு ஒரு தண்டனை கொடுக்கணும்ல, அந்த தண்டனையில் தப்பித்துக் கொள்வதற்காக அவ என்ன செய்வான்னு கேட்டா, அந்த ஷஹத அர்பா ஷஹாதாத்தின் பில்லாஹி இன்னஹு லமினல் காதிபீன், இவன் சொல்றது பொய், என் புருஷன் சொல்றது பொய் என்று சொல்லி அல்லாஹ் மேல நாலு தடவை என்ன செய்யணும், சத்தியம் பண்ணி சொல்லணும். ஒல் ஹாமிசத்து அன்ன கலபல்லாஹி அலைஹா இன்கான மின சாதிகீன். அஞ்சாவதா சொல்லணும், இவன் உண்மை சொல்லி இருந்தால், என் மீது ஒரு பழியை சொல்லி இருக்கிறான்ல, அதுல அவன் சொல்வது உண்மையாக இருந்தால் என் மீது அல்லாஹ்வுடைய கோபம் வரட்டும், என் மீது அல்லாஹ்வுடைய லானத்து இறங்கட்டும் சொல்லி அவ சொல்ல வேண்டும். இதோட இதான் இதுக்கு பேர் லிஆன். லிஆன் பேரு. லீனா அவனா என்னன்னா லிஆன் என்று இதுக்கு பேரு. இந்த மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் சபித்துக் கொள்ளுதல். இப்படி சபித்துக் கொண்டு பிரிந்துட்டாங்கன்னு சொன்னா அதுக்கப்புறம் வந்து மீட்டர் மேட்லாம் கிடையாது. தலாக்குக்கு மீட்டரார்ல மூணு மாசம் கழிச்சு இவ்வளவு பெரிய வேலையை சொல்லி மறுபடியும் மீட்டுறதுங்கிறேன். இவ்வளவு பெரிய பழிய சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் மீட்டுக்கிறதுக்கு அவகாசம் கொடுக்கலாமா? மீட்டுறதுக்கு அவகாசம் கொடுக்க முடியாது. இதோட பினிஷ், முடிஞ்சு போச்சு. அவன் வயிற்றுல கற்பம் இருக்கான்னு பாத்துருக்கா வந்து ஒரு மூணு மாசம் காத்திருந்துட்டு வேற கல்யாணம் பண்ணிட்டு போயிருந்தே தவிர இந்த மூணு மாச காலத்துல வீட்டுக்குள்ள வச்சுக்கணுங்கிற சட்டம் வராது. மூணு மாசத்துக்கு சோறு கொடுக்கணுங்கிறது வராது. இவன் கஷ்டத்துல இருக்கணும்னு வராது. இவன் ஒரு பழியில சும்மா. ஆனா என்ன வரும்? பொய் மாத்திரம்.